மாஷா அல்லா, மாஷா அல்லா, மாஷா அல்லா. அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். மடவை மீன் குழம்பு இன்றைக்கி. என்ன இது பொரிச்சாலும் நல்லாயிருக்கும், சுட்டாலும் நல்லாயிருக்கும். சுடணுன்னா சிலாம்பு எடுக்கக்கூடாது. அப்படியே வாணலில் தோசைக்கல்லில் வச்சு பெரட்டி பெரட்டி போட்டோம்னாக்கா நல்லா எண்ணெய் விட்டு அதுலேயே பொரிஞ்சிடும். அப்படியே மேத்தோலை உரிச்சுப்புட்டு தின்ன வேண்டியது தான். பொரிக்கணுன்னா சிலாம்பெல்லாம் எடுத்துட்டு துண்டு போட்டு பொரிக்கலாம், சூப்பராக இருக்கும். அதிகமாக எண்ணெய் ஊற்ற வேண்டியதில்ல, அதுலேருந்தே எண்ணெய் வடியும். குழம்பு வச்சாலும் மினு மினு மினுன்னு அதுலேருந்து எண்ணெய் விட்டு அருமையாக இருக்குங்க. அப்படிப்பட்ட மடவை மீனுங்க இது. நாங்கள் இந்த சைஸ் மீன் தான் வலையில் பிடிப்போம். கொய்த்தில் பிடிச்சி அப்படியே சுட்டு திம்போம். அவ்வளோ அருமையாக இருக்கும். இது ஈரானி கொப்புசு வாங்கிப்போம். ஈரானி கொப்புசு வாங்கிக்கிட்டு அந்த கொப்புசை பிச்சு அப்படி லைட்டாக இந்த சதையை மட்டும்தான் எடுப்போம். உள்ளே இருக்கிற குடல்லாம் அப்படியே தூக்கி போட்டுருவோம். இந்த சைடில் அப்படி உரிச்சோம்னா இது அப்படியே பேந்து வரும். அப்படியே ஒரு துண்டை எடுத்து அந்த கொப்புசில் கொஞ்சம் மடித்து அப்படியே அதை வச்சு மென்று சாப்பிட்டுப்புட்டு ஒரு கலர் பெப்சி இல்லைன்னா பிளாக் சாய் இந்த மாதிரி சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். அப்படிப்பட்ட மீன். ஆனால் இது ஆய எடுத்த உடனே இங்கே பாருங்கள், இவன் ஒருத்தன் நிற்கிறான், இவன் ஒருத்தன் உக்காந்துருக்கான், அங்கே இடுக்கில் ஒருத்தன் போய் நிற்கிறான். டேய் வெளில வாடா, எங்கடா நிற்கிறா? வெளியே வா, வெளியே வா, வெளியே வா. ஓடுறான் பாருங்க, ஓடுறான் பாருங்க. ஒரு பயந்தாங்கோலி, எப்போ பாரு ஓடுவான். இறங்குடா கீழே, ஏய் கீழே இறங்குடான்றல, போ. நீ என்ன மேலேயே உட்காந்துருக்க? இவனை பாருங்க. ஆனால் இவர் ரொம்ப சாதுவானவர், அப்படியே அமைதியாக இருப்பார் சாப்பாடு கொடுக்குற வரைக்கும். ஏண்டா அப்படி தானே புகாம்ஸ்? ஏ புகாம்ஸ், கேட்குறான்ல பதில் சொல்லு. இப்போ என்ன பேசுவேன்? முன்னெல்லாம் பேச மாட்டேங்கிறா, முன்னாடிலாம் பேசுவல்ல, இப்போ பேசு. புகாம்ஸ் கூப்பிட்றோம்ல, இங்கே பாரு. கண்ணை மூடி திறக்கிறான்னா அவர் கிஸ் பண்ணுறாருன்னு அர்த்தம். இல்லை புகாம்ஸ், அங்கே வெடி வெடிக்கிறாங்க, நீ பயப்படாத. சரி, இன்ஷா அல்லாஹ். மண்டையை குழம்பு வச்சுப்புட்டு நடுத்துண்டை பொரிச்சுப்புட்டு வாலையும் குழம்புல போட்டு அருமையாக சமைச்சு சாப்பிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.